ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. 100% hindu. என்ன அது 100% இந்துன்னு சொல்கிற, இது என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னா, மகாராஷ்டிராவில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, 100% hindu அப்படிங்கிறது. என்ன 100% hindu அப்படின்னா, நம்ம பார்க்குறோம் நிறைய மாமிச விற்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், நான்வெஜ் ஹோட்டல்ஸில் பார்க்குறோம் 100% halal அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த halal குறித்து நம்ம ஸ்ரீ டிவிலே பல முறை பேசியிருக்கிறோம். இன்னும் 2 எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூவே இருக்குது, halal எக்கானமி எப்படிப்பட்டது அப்படின்னு. அந்த லிங்க்கு கூட உங்களுக்கு அந்த தம்ப்நெயிலோட இந்த ஸ்க்ரீனில் நாங்கள் காட்டுறோம். எந்த அளவுக்கு halal எக்கானமி இந்தியாவில் வந்து எப்படி நடந்து கொண்டு இருக்கிறது, இந்துக்களின் மீது அந்த halal எப்படி திணிக்கப்படுகிறது அப்படிங்கிறது மிக விரிவாக அந்த காணொலியில் இருக்கும். ஆனால் இந்த halal ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்துக்கள் அதிகமாக இந்த jatkha அப்படிங்கிற ஒரு மாமிசத்தை தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம ஸ்ரீ டிவி செய்திகள் சிந்தனைகள்லேயே இந்த jatkha meat இங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்னு ஹோட்டலில் வச்சதுனால ஏற்பட்ட பிரச்சனைகள் குறித்தெல்லாம் இங்கே பேசியிருக்கிறோம். இப்போ மகாராஷ்டிரா கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, குறிப்பாக fish and port development minister Nitesh Rane நேற்று வந்து ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணியிருக்கார். malharcertification.com அப்படின்னு அதை அந்த சர்டிஃபிகேஷன் கொடுக்கக்கூடிய அந்த போர்ட்டலையும் லான்ச் பண்ணியிருக்கார். இந்த malhar certification அப்படிங்கிறது என்னென்னா, 100% Hindu கம்யூனிட்டி யூஸ் பண்ணக்கூடிய அந்த மீட், மாமிச உணவுகள். இந்த malhar certification வாங்கணுன்னா அந்த பட்சர், அந்த கசாப்பு கடைக்காரர் வந்து ஒரு இந்துவாக இருக்கணும். அவர்கிட்டேந்து வாங்கி விற்கக்கூடிய அந்த மீட் ஷாப் இருக்குல்ல, அவங்களும் ஒரு இந்துவாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு பக்கம் இந்து சமுதாயத்தின் மீது இந்த halal அப்படிங்கிற உணவு திணிக்கப்படும் பொழுது இந்துக்களுக்குன்னு ஒரு பிரத்யேகமான அந்த இது தேவைப்படுகிறது அப்படிங்கிறது. இன்னொன்று, இது இந்து கம்யூனிட்டியை குறிப்பாக இந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களை எம்பவர் பண்ணும், பொருளாதார ரீதியாக அவர்களை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு மகாராஷ்டிரா அரசு இதை நேற்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இது குறித்து Nitesh Rane அவர்கள் சொல்லும் பொழுது, இந்த மாமிச கடை வைத்திருக்கக்கூடிய இந்து கம்யூனிட்டியை வந்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த பாஜக அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. malhar certification. இந்த malhar certification மூலம் இது என்னென்னா, இது மிக தரமான மாமிசம், உணவுகள் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது, மாமிசம் கிடைக்கும். இதில் வந்து தேவையில்லாத ரிச்சுவல்ஸ் எதுவுமே இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் இந்த துப்பி கொடுக்கறது, இந்த உமிழ்நீர் கலந்து அப்படின்னு விற்கிறாங்களா, அது போன்ற இதெல்லாம் கண்டாமினேஷன் இல்லாமல் மிக தூய்மையான மாமிசம் கிடைக்கும். அதை உறுதி செய்வதற்காக தான் இந்த சர்டிஃபிகேஷன் நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த மாமிசம் விற்கக்கூடிய கசாப்பு கடை அது வந்து குறிப்பிட்ட கம்யூனிட்டி அதில் இருக்காங்க. இது குறித்து அமைச்சர் Nitesh Rane சொல்லும் பொழுது, hindu கம்யூனிட்டியில் இந்த கத்திக் கம்யூனிட்டி இருக்காங்க, அவங்க தான் இந்த மாமிச தொழிலில் ஈடுபடுறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகத்தான் இந்த malhar certification இந்த போர்ட்டலை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த malhar certification மூலம் இன்னொரு விஷயம் என்னென்னா, மிருகங்களுக்கு இப்போது ஹலால் முறையில் செய்யக்கூடிய மிருகங்களை அதுக்கான ரிச்சுவல்ஸ் பண்ணி அந்த ரத்தத்தை அப்படி குத்தி அது அப்படியே சொட்டு சொட்டாக அது ரத்தம் முழுவதுமாக போய் அதுக்கு பிறகு தான் வெட்டி இது பண்ணுவாங்கங்கிறது தெரியும். அதுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் இந்த malhar certification இது என்னென்னா, உடனடியாக அந்த மிருகம் மாமிசத்துக்காக கொலை செய்யும் பொழுது அதை வந்து நீண்ட நாள் அதை வந்து கஷ்டப்படுத்த வேண்டிய, ரொம்ப நேரம் கஷ்டப்படுத்த வேண்டிய, கொடுமைப்படுத்த வேண்டிய சூழல்லாம் இதில் இல்லை. மிக தரமான மாமிச உணவு கிடைக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ சமீப காலமாக பார்க்குறோம், கடந்த 2024 நவம்பர் மாதத்துலேருந்து ஏர் india என்ன சொல்லியிருக்குன்னா, நான் halal மீட்டையும் நாங்கள் வந்து சர்வ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது india முழுக்க பேசுபொருளானது. இப்பொழுது அதற்கான தேவை அதிகமாகி இருக்கிறது. ஏதோ ஹலாலுக்கு தான் எங்கே பார்த்தாலும் தேவை இருக்குது அப்படிங்கிறதுல ஜட்கா மாமிசத்திற்கும் மிகப்பெரிய அளவிலே டிமாண்டு இருக்குது அப்படிங்கிறதை புரிந்து கொண்ட மகாராஷ்டிரா அரசு இப்பொழுது malhar certification இதை தொடங்கி இருக்கிறது. இது மகாராஷ்டிரா மட்டுமில்லை, அடுத்தடுத்த மாநிலங்களிலும், குறிப்பாக பாஜக கூடிய ஆளக்கூடிய மாநிலங்களிலும் இந்த முயற்சியை முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இந்த jatkha meat குறித்து நம்ம தொடர்ச்சியாக ஸ்ரீ டிவியில் பேசிகிட்டு இருக்கோம். இப்பொழுது இது மகாராஷ்டிராவிற்கு அது எதிரொலிச்சிருக்கிறது. அதன் ஒரு முன்னெடுப்பாக malhar சர்டிஃபிகேஷனை தொடங்கி இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா அரசை பாராட்டுகிறோம். குறிப்பாக ஃபிஷரி அண்ட் போர்ட் டெவலப்மெண்ட் அமைச்சர் நிதேஷ் ராணாவிற்கு நம்முடைய பாராட்டுதல்கள்.